வணக்கம், நான் Dr.Hema Vinod. என்னடா இவ்வளோ நாள் காஃபி குடிக்க வேணாம்னு சொன்ன டாக்டர் திடீர்னு காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. ஆமாம், இவ்வளோ நாள் நான் காஃபி குடிக்க வேணாம்னு சொன்னேன். ஆனால் இப்போ குடிக்கலாம்னு சொல்கிற காஃபி வேறு காஃபி. அதனால தான் நான் வந்து டாப்பிக்கில் டீகேஃபினேட்டட் காஃபி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன் என்ன காரணம் டீகேஃபினேட்டட் காஃபி அப்படின்னு நான் போட்டிருக்கேன்னா, கெஃபைன் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் தான் வந்து உங்களை காஃபி குடிக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். என்னோட ப்ராக்டிஸ் டைம்ல இருந்தும் சரி, என்னோட பேஷண்ட்ஸ் என்கிட்ட வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, சரியாயிடும், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு அனுப்புவாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க விட்டு போயிடுவாங்க. என்ன காரணம்னு கேட்டால், மேக்ஸிமம் இந்த டாக்டர் வந்து காஃபி குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால நாங்கள் இந்த டாக்டர் கிட்ட வரமாட்டோம்னு சொல்லி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்னதான் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போது பர்டிகுலராக ஒரு பேஷண்ட் வந்து இன்ஃபர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஒரு ஒய்ஃபு. அந்த ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேரையும் எடுக்கிறதுக்காக நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும் போது ஹஸ்பண்ட் வந்து எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் கேட்டேன், என்ன காரணத்தினால நீங்க வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க, நான் வந்து லேடிங்கிறனால சில விஷயங்களை ஷேர் பண்ண முடியாதனால நீங்க என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு கேட்டப்போ அவங்க சொன்ன பதில், இல்லை நீங்க காஃபியை விட சொல்றீங்க, என்னால முடியாது, அதனால வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட்க்கு வரணும், குழந்தை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல குழந்தையை விட உங்களுக்கு காஃபி ரொம்ப முக்கியமா போச்சு அப்படிங்கிற மன வருத்தம் எனக்கு இருந்துச்சு. ஆனாலும் நான் என் விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணல, காஃபி குடிக்க கூடாதுன்றதுல நான் தீர்மானமா இருந்தேன். ஆனா அப்பையில இருந்து எனக்கு ஒரு உந்துதல் இருந்துட்டே இருந்துச்சு. நிறைய பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம காஃபி குடிக்க வேணாம்னு சொல்றோம், இதனால வந்து பேஷண்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்றாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அந்த பேஷண்ட்டும் கூட என்கிட்ட கேட்டாரு, அவங்க ஃபேமிலியில வந்து வேற சில டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் நாங்க எடுத்திருக்கோம், ஆனா யாரும் இந்த மாதிரி காஃபி குடிக்க கூடாதுன்னு எங்களை வந்து கம்பல் பண்ணது கிடையாது, நீங்க வந்து கண்டிப்பா காஃபி குடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, என்ன ரீசன் அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. நான் இது ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் சொன்னாலும் இந்த வீடியோல நான் சொல்றேன். நான் ஏன் காஃபி குடிக்க கூடாதுன்னு சொன்னேன்னா, மற்ற டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு 2 அல்லது 3 மருந்தை வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயோ இல்ல 2 நாளுக்குள்ளேயோ ரிப்பீட் பண்ணுவாங்க. நான் வந்து சிங்கிள் மெடிசன் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறேன். ஒரு மருந்து வந்து ஒரு மாசம் இல்லை 2 மாசம் வரைக்கும் அதை நான் வேலை பார்க்க விடுவேன். சில சமயம் 3 மாசம், சில சமயம் 6 மாசம் வரைக்கும் கூட நான் வேலை பார்க்க விடுவேன். சிங்கிள் டோஸை தான் வந்து அந்த பேஷண்ட்டை வந்து நான் மூவ் பண்ணுவேன். ஸோ இந்த ஒரு காரணத்தினால நான் காஃபி வந்து ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ண சொல்றேன். ஒரு டோஸ் நான் கொடுக்குற டைமிங்ல வந்து நீங்கள் காஃபி எடுத்தீங்க அப்படின்னா என் மருந்தும் வேலை பார்க்கும். உங்கள் காஃபி வந்து நீங்கள் டெய்லி குடிச்சுக்கிட்டே வரும்போது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிற அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடிட்டு இருக்கிறத வந்து சடனாக ஒரு நாள் வந்து இல்லாமல் போயிடும். ஏற்கனவே கூடிட்டு இருந்தது அப்புறம் குறையவும் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
இப்போ நான் சாதாரணமாக கொடுக்குறது வந்து ஒரு 3 மாதம் ஆக்ட் பண்ணுது ஒரு மருந்து அப்படின்னா, நீங்கள் காஃபி குடிக்கும் போது அது ஒரு மாதத்துலேயே 1.5 மாதத்துலேயே ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் திருப்பி அந்த மருந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கேஸை வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால வந்து நான் பேஷண்ட் கிட்ட ரொம்ப முடிவாகவே சொல்லிட்டேன், நீங்கள் காஃபி எடுக்காதீங்க. ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற காஃபி வந்து ரொம்ப வேற விதமான காஃபி. ஆனால் காஃபியில் காம்ப்ரமைஸ் இல்லாத காஃபி. என்ன காம்ப்ரமைஸ் இல்லாத காஃபி அப்படின்னா, கெஃபைன் மட்டும்தான் இருக்காது, மற்றபடி காஃபியோடைய மனம், சுவை, நிறம் இதுதான் வந்து ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். காஃபி வந்து முக்கியமாக அதே ஃப்ளேவர் டேஸ்ட்ல இருந்தால் மட்டும்தான் காஃபிக்கு ஒரு மாற்று காஃபியை எல்லாருமே குடிப்பாங்க. காஃபியா ரொபஸ்டா இல்லாட்டி வந்து காஃபி அரேபிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதைகள்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த காஃபி தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கெஃபைன் கண்டென்ட் உள்ள ஒரு காஃபியா இருக்குது. இப்போ இந்த கெஃபைன் கண்டென்ட் உள்ள காஃபியை குடிக்கிறனால தான் ஆக்டிவா இருப்பீங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நான் சொல்ற காஃபில இப்போ கெஃபைன் இல்லை அப்படின்னா ஆக்டிவா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, இது என்டையர்லி டிஃப்ரெண்டான ஒரு காஃபி. இந்த காஃபில கெஃபைன் இல்லாமலே நீங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. என்ன காரணம்னு கேட்டா, இந்த காஃபில வந்து எல்லா அமினோ ஆசிட்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் இது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஈஸியா நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா வந்து ரொம்ப கஷ்டம் சேர்க்கறதுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து டேட் சீட்ல இருந்து நம்ம செய்ய போறோம். யூஸ்வலா வந்து இப்பெல்லாம் நம்ம பார்த்தாலே கடைகள்ல சீட்லெஸ் டேட்ஸ் விற்கிறாங்க. அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு இப்போ டேட் சீட் பவுடராகவே உங்களுக்கு அமேசான்ல கிடைக்குது. நேச்சுரலாகவே அவங்க அந்த டேட் சீட் பவுடர்லாம் தான் செய்கிறாங்களா அப்படின்னு நமக்கு டவுட் இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, சீடை விதையோட இருக்கக்கூடிய டேட்ஸை வாங்கிட்டு அந்த விதைகளை வந்து சாதாரணமாக ஒரு 15 to 20 minutes நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அந்த பவுடரை வந்து அப்படியே நீங்கள் டிகாஷன் மாதிரி எடுத்து காஃபி மாதிரி குடிச்சுக்கலாம். இவ்வளோதான். இப்போ இந்த டேட் சீட் காஃபியை வந்து நான் ஏன் உங்களுக்கு ப்ரமோட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து காஃபிக்காக ஹோமியோபதி எடுக்காமல் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்காக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காஃபி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காஃபி எடுத்தாலும் நீங்கள் ஹோமியோபதி மருந்து எடுப்பீங்க அப்படிங்கிறனால தான் நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி, இந்த காஃபினால உங்களுக்கு என்ன பயன் இருக்கு? இந்த காஃபினால ஹோமியோபதியை முறிக்காதுன்னு சொன்னதை விட இந்த காஃபில நிறைய பலன்களும் கூட இருக்குது. அதை நான் வந்து முக்கியமா இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். இதுல வந்து விட்டமின் ஏ, சி, இ, அப்புறம் வந்துட்டு ஃபோலேட் இந்த டேட் சீட் காஃபி பவுடர்ல உங்களுக்கு கிடைக்கும். இதோட சேர்த்து இதுல அதிக ஃபைபர் கண்டென்ட் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, anti cancer properties, anti inflammatory properties, எல்லா ஒரு நன்மை நிறைந்த ஒரு விதை கருதப்படுது. இதுல இன்னும் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, யூஸ்வலா நம்ம வந்து டேட் சாப்பிட்றதுனால வந்து சுகர் இன்க்ரீஸ் ஆகும். அதனால நம்ம என்ன சொல்லுவோம், டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா இந்த டேட் சாப்பிட்றவங்க வந்து அதுக்குள்ள இருக்க விதையை வந்து அரைச்சி இந்த பொடியை வந்து பிளாக் காஃபியா நான் சொன்ன மாதிரி டிகாஷன் எடுத்து குடிச்சாங்க அப்படின்னா இந்த பிளாக் காஃபி வந்து, அதாவது சுகர் போடாத இந்த பிளாக் காஃபி வந்து குடிச்ச அந்த ஸ்வீட்டான டேட்ஸை வந்து அதோட கிளைசமிக் இண்டெக்ஸை வந்து ஃபால் பண்ண வச்சிரும், அதாவது இதை நியூட்ரல் பண்ண வச்சிரும். அதனாலதான் கடவுளே வந்து இந்த டேட்ஸையும் டேட்ஸோட சீடையும் வந்து படைச்சிருக்காரு போல இருக்கு. சரி, ஓகே, இதுதான் வந்து டேட் சீடோடைய நற்குணம். இந்த டேட் சீட்ல வந்து சுகர் மட்டும் தான் குறைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமாவே ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவங்களாம் வந்து இது ஒரு மருந்தா கூட எடுத்துக்கலாம். இது வந்து சுகர், உடல்ல இருக்கக்கூடிய சுகர் தன்மையை குறைக்கும். ஆனா நீங்க வந்து அதுல சுகரோ இல்லாட்டி வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை ஏதாவது போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா, கருப்பட்டியோ ஏதாவது போட்டு குடிக்கிறீங்கன்னா அந்த தன்மையை வந்து உங்களால பார்க்க முடியாது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, பாலிஃபினால்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் குறைக்கிறதுக்கான தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த டேட் சீட்ஸ்க்கு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு பிளஸ் என்னன்னா, யூஸ்வலா இந்த காஃபி குடிக்கிறவங்க கிட்ட கேட்டா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. எதுக்காக நீங்க காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, முதல் விஷயம் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நம்மள வச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இது குடிச்சாதான் காலையில பாத்ரூம் காலை கடனை தீர்க்க முடியும் அப்படின்ற வந்து ரெண்டு விஷயம் இருக்கும். ஸோ இந்த காலை கடன் தீர்க்கிறதுல வந்து இந்த டேட் சீட் பவுடர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மெடிசன் நான் சொல்லுவேன். நீங்க இந்த டிகாஷன் எடுக்கும்போது அப்படியே காஃபி மாதிரியே இருக்கும்னு நான் சொல்லேன் இல்லைங்களா. இது வந்து ஃப்ரீ லாக்ஸேட்டிவா இருக்குது. இப்போ இது என்ன அப்படின்னா, இது டீகேஃபினேட்டட் அப்படின்னு நான் தெரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடல. ரொம்ப நாளாவே எனக்கு இந்த ஒரு ஆசை இருந்துச்சு, இந்த காஃபிக்கு பதிலாக ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு இருக்கிறவங்க எல்லாருமே காஃபிக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க. அதனால இந்த காஃபிக்கு பதிலாக வேற ஒன்று சொல்லி ஆகணும், அது ஹெல்த்தியான சப்ஸ்டியூட்டாகவும் இருக்கணும்னு நான் ரொம்ப நாள் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ ஒரு பாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு இந்த ரிசர்ச். ஸோ இந்த பாஸ்ட் 2 இயர்ஸ்ல வந்து இப்போ எனக்கு பர்சனலாக நான் இதை வந்து நிறைய எக்ஸாமின் பண்ணி பார்த்து தான் இன்னைக்கு இதை நான் வீடியோவாக போஸ்ட் பண்றேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு விஷயமே வந்து, அதாவது இந்த ஆக்டிவ்னஸாக இருக்கட்டும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நல்ல லாக்ஸேட்டிவ், அதாவது ஃப்ரீயாக மோஷன் போறதா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து இதுல ரொம்ப அற்புதமா இருக்குன்னு நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு இதுல வந்து பாசிட்டிவ்ஸ் தான் அதிகமா இருக்கு. ஒரு நெகட்டிவ் இருக்கு, அதை நான் கடைசியா சொல்றேன். ஆனா இந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் அதுல விட்டமின் இ இருக்கிறனால அது வந்து ஹேர் ஃபாலை கூட கம்மி பண்ணுது, ஸ்கின்ல இருக்க ரிங்கிள்ஸ் கூட குறைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச்ல போட்டிருக்காங்க. சாதாரணமா இந்த காஃபி குடிச்சப்போ எனக்கு பகல்ல நல்லா ஆக்டிவா தெரிஞ்சுச்சு, அதே நைட்டு நல்ல டீப் ஸ்லீப்பும் வந்துச்சு. சாதாரணமா நான் காஃபி குடிக்கிறவங்க கிட்ட கேட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாள் பட்டவங்க காஃபி குடிச்சு குடிச்சு நைட்ல தூக்கம் வராம போய் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த காஃபி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த டேட் சீட் காஃபி வந்து காலையிலலாம் நல்லா எனர்ஜெட்டிக்கா வச்சிருக்கு. மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த டேக்குரிய வேலைகளை வந்து என்னால நல்லா பிளான் பண்ணி பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ என்னால் வந்து அந்த டிஃப்ரென்ஸை உணர முடிஞ்சிச்சு அந்த டேட் சீட் காஃபி குடிக்கும்போது. ஸோ இதெல்லாம் நான் இந்த மாதிரி இது வந்து இது குடிச்சனால தானா அப்படின்ற டவுட் எனக்கு வந்து ரொம்ப இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தனால எனக்கு இந்த டவுட் இருந்து நான் இதை ரிசர்ச் பண்ணேன். ஸோ அது எல்லாமே அப்படியே பக்காவாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து anti inflammatory and anti stress ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள ஒரு முக்கியமான மருந்தாவே இது கருதப்படுது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து பிளட் ப்ரெஷரையும் கூட குறைக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ சுகர் எப்படி குறைக்குது அப்படின்னு சொன்னேன்னா அதே மாதிரி பிளட் ப்ரெஷரையும் இது குறைக்குது. அதே மாதிரி வந்து ரீனல் ஸ்டோனுக்கு கூட இது வந்து முன்னாடி காலத்துலலாம் மெடிசன்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் ப்ராப்பர்ட்டி உள்ள ஒரு டேட் சீட் காஃபியை தான் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறேன். ஸோ அந்த டேட் சீட்ஸ்ல இருந்து நீங்கள் வந்து காஃபியை தயார் பண்ணி கண்டிப்பாக குடிக்கலாம். எத்தனை காஃபி வரைக்கும் குடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல தான் வந்து நான் நெகட்டிவ் பாயிண்ட்டை சொல்ல போகிறேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேட் சீட்ல வந்து விட்டமின் இ இருக்குன்னு சொன்னேன்னா அதுல வந்து எண்ணெய் எடுக்க முடியும். இந்த டேட் சீடு ஒரு 200 கிராம் போட்டோம் அப்படின்னா ஒரு 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தான் எண்ணெய் கிடைக்கும். ஸோ அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு ஒரு பித்தத்தன்மையை கொடுக்குது. நீங்கள் சாதாரணமாக வறுத்து அரைச்சாலும் கூட அது நல்ல காஃபி பவுடர் மாதிரி நல்ல பவுடரியாக தான் இருக்குது. பட் ஸ்டில் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3-4 காஃபியெல்லாம் குடிச்சிங்க அப்படின்னா அந்த பித்தம் வந்து ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அந்த பித்தத்தன்மை அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து எக்ஸசிவாக கன்சியூம் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு கேள்விக்குறி. நான் ஒரு காஃபி தான் எனக்கு குடிச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், கண்டினியூஸாக குடித்தேன். எனக்கு ஒரு காஃபியில் பெருசாக எதுவும் தெரியல. ஆனால் அதில் வந்து பித்தத்தன்மை நிச்சயமாக அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பித்தத்தன்மைக்காக நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து ஒரு நாளைக்கு ஒரு காஃபின்னு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். காஃபியா ரொபஸ்டான்னு சொல்லக்கூடிய சாதாரண காஃபிகள்லையும் இந்த பித்தத்தன்மை இருக்கும். அதே மாதிரி டீலையுமே இந்த பித்தத்தன்மை இருக்கும். அதே மாதிரி தான் இதுலையும் இந்த பித்தத்தன்மை இருக்கு. ஆனால் இதை வந்து ரொம்ப எக்ஸசிவாக குடிக்கும் போது ஃப்ரீக்வெண்ட்டாக மோஷன் போகிறதும் பித்தத்தன்மை அதிகமாக இருக்கிறனால அதனால வரக்கூடிய பக்க விளைவுகள். இந்த டேட் சீட் காஃபி வந்து உண்மையாகவே பலன் அளிக்கக்கூடியதாக தான் இருக்கு.
வருமா?
பல வகையான பலன்கள் இதில் இருக்கு. நிச்சயமாக ஒரு காஃபி டெய்லி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு மல்டிபிள் காஃபி குடிக்கிறவங்களுக்கு, காஃபி ட்ரிங்கர்ஸ்க்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்டிபிள் காஃபி குடிக்கிறவங்களுக்கு நான் யாருக்கும் இது வரைக்கும் இன்னும் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் செல்ஃபாக என் மேலேயும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலேயும் தான் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து பேஷண்ட்ஸ்க்கு இன்னும் நான் கொடுக்கல. ஃபஸ்ட்டு இதை வீடியோவாக போட்டுக்கலாம், இனி வர பேஷண்ட்ஸ்க்கு இதை சொல்லலாம் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இனி என்னோட பேஷண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து வேறு ஃபர்தர் வீடியோஸ்லாம் நான் அப்டேட் போட முடிஞ்சால் நிச்சயமாக போடுறேன். ஆனால் நிச்சயமாக இந்த டேட் சீட் காஃபி வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். நெகட்டிவ்ஸ் அப்படின்றதுல வந்து அந்த கான்செப்ட்ல நம்ம பார்த்தோம்னா அளவுக்கு மிஞ்சினால் எல்லாமே அமிர்தமும் நஞ்சு தான். ஸோ அளவுக்கு மிஞ்சாம நம்ம வந்து எல்லாமே அளவா குடிச்சோம் அப்படின்னாலே அது வந்து நமக்கு ஹெல்த்தியாக தான். அதாவது இந்த டேட் சீட் காஃபி எடுக்கிற டைம்ல நீங்க நிச்சயமா வந்து ஹோமியோபதி மருந்துகள் சேஃபா எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்ன மாதிரி சிங்கிள் மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ற டாக்டர்ஸ் கிட்ட ரொம்ப சேஃபாகவே எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா யாராவது உங்க டாக்டர்ஸ் நீங்க வெளியில வேற ஏதாவது டாக்டர் கிட்ட இந்த மாதிரி சிங்கிள் மெடிசன் எடுக்கிற டாக்டர் கிட்ட இதை எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு தெரியல அப்படின்னா நிச்சயமா என்னோட வீடியோ அவங்க கிட்ட காமிங்க.
உங்களுக்கு ஹோமியோபதி மருந்துகள் எடுக்கிற உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது காஃபியை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எந்த இடத்துலையும் நான் வந்து ஹோமியோபதியை காம்ப்ரமைஸ் பண்ணல. ஹோமியோபதியோட பிரின்சிபல்ஸை அப்படியே வச்சுட்டு ஹோமியோபதி பிரின்சிபல்ஸை முறிக்காத மாதிரி இருக்கக்கூடிய இந்த காஃபியை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஹோமியோபதி மருந்துகளை முறிக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே நீங்கள் வந்து சுகர் ப்ரெஷருக்கெல்லாம் வந்து மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது இன்னும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்கள் சுகரை கம்மி பண்ணும், உங்கள் ப்ரெஷரை கம்மி பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய anti cancer, anti diabetic and anti stress, anti inflammatory இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இதில் பல நன்மைகள் இருக்குது. ஆனால் எல்லாமே அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு காஃபி குடிச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரையல் பார்த்துக்கோங்க. சரி, இது போல் இன்னும் வேறு நல்ல வீடியோக்களில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.